புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றிய பதிவை நம்ம வாரந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாகவே இறைவன் இருக்கின்ற இடம் எப்போதும் தூய்மையாக இருக்கணும் அப்படின்றதுல நமக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது உள்ளே ஆனாலும் சரி, வெளியே ஆனாலும் சரி, மனம் தூய்மையாக இருந்தால் இறைவன் அங்கே எழுந்தருள்வார் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுபோல அவர் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தையும் நாம தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்றது தான் உண்மை. அந்த ஆலய பணிக்கு இன்னொரு பெயர் தான் உழவார பணி. இந்த உழவார பணி இறைவனே விரும்பக்கூடிய ஒரு பணி அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. நாம என்னதான் பணத்தாலையும் பொருளாலையும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மற்ற எல்லாவற்றாலையும் இறை வழிபாட்டை செய்தா கூட இறை வழிபாட்டுக்கு உடல் உழைப்பு என்பது மிக அவசியமானது. கோவிலுக்கு போறோம் அப்படின்னா நம்மால முடிஞ்ச ஒரு சின்ன உடல் உழைப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஒரு கைங்கரியமா நம்ம செய்யும் போது அதுதான் உழவார பணி. எங்கெல்லாம் இந்த உழவார பணி நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் நாம போய் கலந்துக்கிற போது நம்ம நிச்சயமாக இறைவன் நம்மை மிகச்சிறப்பாக விரும்பி அருள் புரிவார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உடலை வருத்தி கொண்டு நாம செய்யக்கூடிய இந்த அழகிய பணியை, தெய்வீக பணியை நாம் அனைவரும் செய்து இறைவனின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். ஏனெனில் இதை விட ஒரு சிறந்த புண்ணியம் வேற எதுவுமே இல்லை. இதை செய்யும் போதே நம்மளோட உடலும் மனமும் வலிமை பெறும் அப்படின்றது தான் உண்மை. உழவார பணி செய்யும் அன்பர்கள் பெரிதும் மருத்துவமனை செல்வதில்லை என்பது அடியார்களோட அனுபவம். அப்படிப்பட்ட உழவார திருப்பணியை தான் மட்டும் செய்யாம அதை மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்து வழி நடத்திய ஒரு அடியவர் தான் நாயன்மார்கள் வரிசையில் இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவர் தான் கணநாத நாயனார். அவரை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாமா?
இந்த உலகத்தையே ஈன்றளித்த ஜெகன் மாதாவாகிய உமையம்மையின் திருமுலையில் அமுதுண்ட திருஞான சம்பந்தர் அவதரித்த பெருமைக்குரிய சீர்காழியில்தான் மறையவர் குலத்தில் அவதரித்தார் கணநாதர். இவரின் வாழ்க்கை செயல்பாடுகள் மிக குறைவாக இருந்தாலும் இவரின் பக்தி மிக மிக பெரியது. சிவ வழிபாடு, சிவ தொண்டு இது தவிர வேறு எதுவுமே அறியாதவர். சீர்காழியில் அவதரித்ததையே மிக உயர்வாக கருதக்கூடியவர். இந்த உலகமே கடலால் சூழ்ந்து பிரளயத்தில் மாட்டிக்கொண்டாலும் அந்த நகரமே தோணி போல மிதக்கும் என்பதால் அங்கு இருக்கும் சிவபெருமானுக்கு தோணிபுரீஸ்வரர் என்றும் அந்த திருத்தலத்திற்கு தோணிபுரம் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த திருத்தலத்தில் அவதரித்த திருஞான சம்பந்த மூர்த்தியிடம் அவர் பக்தி பண்ணிய பிரம்மபுரீஸ்வரர் தோணியப்பரிடமும் அளவில்லாத அன்பு கொண்டவர். தோணியப்பரை வழிபடுவது போலவே எப்பொழுதும் ஞான சம்பந்தரையும் மூன்று வேளையும் வழிபாடு செய்து வந்தவர். ஆண்டவனை வழிபடுவது எப்படி உயர்ந்ததோ அதே மாதிரி அடியவர்கள் வழிபாடும் அத்தனை உயர்ந்தது என்று எண்ணக்கூடியவர். பகவானுக்கும் அடியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் சேவை செய்யறதையே உலக சேமம்னு நினைக்கக்கூடியவர் தான் கணநாதர். உடம்பால் உழைப்பது மிக சிறந்தது என்று எண்ணுபவர். உழைப்பது, சேவை செய்வது எல்லாமே சிறந்தது தான். ஆனா அதை விட உழைக்க வைப்பது, சேவை செய்ய வைப்பது அதெல்லாம் இன்னும் சிறந்தது. இது வேலை வாங்கிறதா அர்த்தம் இல்லை. தானும் ஒரு பணியாளனாக இருந்து கொண்டு மற்றவர்களையும் அந்த சேவையில ஈடுபட வைப்பது, அதற்கு பயிற்சி கொடுப்பது, உள்ளுக்குள்ளே ஜபம் பண்ணிக்கிட்டு சேவை செய்யறது, இதெல்லாம் சேவையின் வடிவமாக இருந்துட்டா அவங்க வாழ்க்கை பகவானுக்கு அர்ப்பணமாக ஆகிறது. சுவாமி அவங்கள அப்படியே ஏத்துக்கிறாரு. சேவை பண்றது மிக உயர்ந்தது. அந்த சேவை தன் உடம்பால உழைச்சி பிறருக்கு உழைக்கணுன்ற ஊக்கத்தோடு பண்ணக்கூடிய சேவை ரொம்ப விசேஷமானது. அப்படி இருந்தவர் தான் கணநாத நாயனார். கோவில் போய் சாமி கும்பிடும்போது நிறைய பேர் தன்னோட வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு வந்துடுறாங்க. சில பேர் தான் கோவில் பணியில அவங்கள ஈடுபடுத்திப்பாங்க. எல்லாருமே சாமி தரிசனம் பண்ணும்போது சில பேர் சேவை பண்றாங்க. அதுக்கு பல காரணம் இருக்கலாம். முழுசா ஈடுபட முடியாதவங்க சில பணிகள்ல மட்டும் தன்னை ஈடுபடுத்திக்கலான்ற ஆசை இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு தெரியாதுன்ற தயக்கம் இருக்கும். அதனால பக்தர் கூட பேசி பழகி யார் யாருக்கு எதுல ஈடுபாடு இருக்குன்னு தெரிஞ்சு அதுல அவங்கள ஈடுபடுத்தும் பணியை செஞ்சுட்டு வந்தாரு. மலர் பறிக்கிறது, மலர் மாலை தயாரிக்கிறது, திருமுறை பாடல்கள் எழுதுறது, பாடல்களை பாடுறது, கோவில்களை சுத்தம் செய்யறது, விளக்கிடுதல், திருத்தொண்டர்களுக்கு குறை ஏதாவது இருந்தா அதை நீக்கிறது என யார் யாருக்கு என்னென்ன விருப்பமோ அதுல அவங்கள ஈடுபட வச்சாரு. இப்படி பல பேரை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனமாகவே அவர் செயல்பட்டு வந்தாரு. ஏராளமான பக்தர்களை திரட்டி அவங்கள சேவையில ஈடுபடுத்தி சாமிக்கு ரொம்ப பிடிச்சது சரீர தொண்டு தான் அப்படின்னு சொல்லி பணம் இல்லை அப்படின்னாலும் நம்ம உடம்பால உழைக்கலாமே அப்படின்னு வழி நடத்திட்டு வந்தாரு. ஏராளமான தொண்டர்களுக்கு தொண்டு செய்யறத கத்துக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது எல்லா கோவில்களிலும் எல்லா விதமான செயல்களுமே சரிவர நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொண்டாரு. தான் பண்ணக்கூடிய சிவ பூஜையையும் விடாம செஞ்சுட்டு வந்தாரு. கோவில்ல பண்ண வேண்டிய சேவைகளை ஒழுங்கா நடக்குதா அப்படின்னு கவனிச்சுட்டு வந்தாரு. வெவ்வேறு கோவில்கள்ல போய் அவரே மேற்பார்வை பார்த்துட்டு வந்தாரு. வேலை வாங்குறத அதிகாரத்தோட பண்ணுவது சம்பளம் கொடுக்கிற இடத்துல தான். எதையும் எதிர்பார்க்காம சிவ கைங்கரியம் பண்றவங்களை அன்போடு பேசி மட்டும்தான் வேலை வாங்க முடியும். அன்போடு திருப்பணிகளை ஈடுபடுத்தி மேலும் மேலும் அடியவர்களை உருவாக்கி தான் பண்ணக்கூடிய பூஜைகளையும் விடாம செஞ்சுட்டு வந்தாரு.
தனியா அவருக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு லீலையும் கிடையாது. ஒரு ஞானியே தன் தேகத்தை பற்றி கவலைப்பட மாட்டான். ஞானியோடு ஞானமாக இருக்கக்கூடிய ஞானபுரீஸ்வரர் கவலைப்படவா போறாரு? கண்டிப்பா இல்ல. ஆனா அவரை சுத்தமா வச்சு அவருக்கு பூஜை நடந்தா நமக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, உலகத்துக்கே நல்லது உண்டாகும். அத மத்தவங்க செய்யும்படி சிறப்பா வழி நடத்திட்டு வந்தாரு கணநாதர். அதனோட பலனாதான் சிவனுடைய திருவடியை அடைஞ்சு கைலாசத்துல இருக்கிற சிவகணங்களுக்கெல்லாம் தலைவனா ஆனாரு. சிவபெருமானின் அடியவர்களை வணங்குவதே சிறப்பு தான் அப்படின்னு நினைச்சு திருஞான சம்பந்தரை வணங்குவதோடு மட்டுமில்லாம அவரோட சேவை மூலமாவும் சிவகதியை அடைஞ்சி நாயன்மார் வரிசையில வந்தாரு. இவரோட குரு பூஜை பங்குனி மாசம் திருவாதிரை திருநாள்ல கொண்டாடப்படுகிறது. அடுத்த வாரம் மற்றும் ஒரு நாயனாரை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஆனந்தம், ஆத்மானந்தம், புவி வாழ்த்த வாழ்க.
புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் Aahthmeshwaran. நன்றி சாந்தி, நன்றி ரேவதி. உழவார பணி பற்றியும் கணநாதர் பற்றியும் ரொம்ப தெளிவாக விளக்கியிருந்தீங்க. இன்னைக்கு குரு பார்வையில் கணநாதர் நாயனார் வாழ்விலிருந்து கலியுக மக்களுக்கு என்ன செய்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், தான் பிறந்த பூமியை அவர் வந்து எந்த அளவுக்கு மதிச்சிருக்கார் அப்படிங்கிறது இதில் இந்த அவருடைய வரலாறு அதில் வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. அதே மாதிரி மக்கள் அனைவரும் நம்ம எல்லாருமே நம்ம பிறந்த மண்ணை வந்து என்றைக்குமே மதிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், கணநாதர் அப்படிங்கிறவருக்கு இறந்த பிறகு, தன்னுடைய மறைவிற்கு பிறகு சிவலோகில் சிவகணங்களுக்கு சிவலோகத்தில் சிவகணங்களுக்கு தலைவர் பதவி கிடைக்குது அவருக்கு. ஏன் அப்படின்னா, பூமியில் அவர் வாழும்போது மக்களை ஆன்மீகத்துக்கு வழி நடத்துகிறார். ஸோ ஒரு ஆன்மீக குருவாக இருந்து யார் யாருக்கு என்னென்ன வருமோ, இப்போ பாட்டுன்னா பாட்டு, ஆன்மீக சொற்பொழிவுனா சொற்பொழிவு, இசைனா இசை, இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு என்ன வருமோ, பூ பறிக்கிறதுலேருந்து சுத்தம் செய்கிறதுலேருந்து என்னென்ன வருமோ அந்த வழியில் ஆன்மீகத்துக்கு வழி நடத்தியிருக்கார். இது வந்து ஒரு குரு செய்கிற ஒரு வேலை. ஆன்மீகத்துக்கு வழி நடத்துறது அப்படிங்கிறது குருவோடைய பணி. அந்த குருவோடைய பணியை கணநாதர் வந்து பூமியில் செஞ்சிருக்கிறார். குரு அப்படிங்கிறவங்க எப்போவுமே வந்து இறைவனுக்கு நிகரானவர்கள் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இப்போ கலியுகத்தில் இந்த மாதிரி குரு கிடைக்கிறதே வந்து நமக்கு ஒரு அபூர்வமான ஒரு விஷயம்தான் இருக்குது.
இந்த மாதிரி குருக்களுக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் அவங்களுக்கு கடைசியில் கிடைச்சது சிவகணங்களுக்கான தலைவர் பதவி கணநாதருக்கு. இதில் ஈசன் நமக்கு தெரிய வைக்கிறது, ஈசன் இவருக்கு நேரில் வரல, எந்த திருவிளையாடலும் பண்ணலை. ஏன்னா ஒரு குரு அப்படிங்கிறவரை ஈசனுக்கு நிகரானவர்கள். அப்படி இருக்கும்போது இவருக்கு இவரே வந்து ஈசனுக்கு நிகரானவர், ஈசனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர். இவருக்கு வந்து எந்த திருவிளையாடலும் தேவைப்படலை. அதுக்கு மாறாக இவர் இறந்த பின் இவருக்கு வந்து சிவலோகத்தில் தலைவர் பதவி கிடைக்குது. இப்போ இருக்கிற குருக்கள் கலியுகத்தில் குருக்கள் அப்படிங்கிறது, அதாவது குரு அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் இருக்காங்க. அவங்க எந்த சோதனை வந்தாலும் தன்னுடைய நிலைப்பாட்டிலேருந்து விலகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இதிலிருந்து நமக்கு வர செய்தி. நன்றி, வணக்கம். உய்வாழ்த்தவாக. ஆனந்தம் ஆத்மானந்தம்.